பயான் முடிய ஒரு இளைஞன், ஒரு கொழுத்த ஒரு இளைஞன் அப்படியே வாரான். என் கையை பிடிச்சி ஒரு சைடு கூட்டி கொண்டு வைத்து, மௌலவி, நான் மௌத்தானா என் பாவம் மௌத்தாயிடுமான்னு கேட்டான். நான் மௌத்தானா என் பாவம் மௌத்தாயிடுமான்னு கேட்கிறான். இல்ல தங்கம், நீங்க மௌத்தானாலும் உங்களோட பாவம் நிலைச்சு நிற்கும்ன்றதோடு அழ ஆரம்பிச்சு. ஏ ராஜா, என்ன பிரச்சனைன்னு சைடு கூட்டு போறேன். இல்ல, நான் டிக்டாக் செய்கிறேன், நியாயமா டிக்டாக் செஞ்சிருக்கிறேன் மௌலவி. அவ்வளவுமே ஆபாசம், அவ்வளவுமே இசையோட சம்பந்தப்பட்டவை நான் நிறைய அவ்வளவு இசையோட நான் செஞ்சிருக்கிறேன். எனக்கு மன்னிப்பு இருக்குமா? நான் என்ன செய்ய, நான் இன்றைக்கு பேர் என்னால் முடியுமான வரைக்கும் நான் அளிக்கிறேன் அப்படின்றார். இளைய சமூகமே, நீங்க நிறைய பேரு முறுக்கீரை நரம்புகளுக்கு சொந்தக்காரர்களாம், சூடேற்றப்பட்ட ரத்தங்களாம், சமூகத்தின் ஜீவநாடிகளாம், சமூகத்தின் மகத்தான வளங்களாம், சமூகத்துடைய முதுகெலும்புகளாம், சமூகத்தின் ஆக்க சக்திகளாம், சமூகத்தின் விற்பன்னர்களாம், சமூகத்தின் காவலர்களாம். அல்லாஹ் தந்த அருள் உங்களோட உடம்புல நிக்குது, இருக்குது. அது தெம்புறவுகளே, அது ஆரோக்கியம் உறவுகளே. இந்த பருவத்தில் நீங்க செய்யற வணக்கம் வல்லாஹில் அலீம், நான் இப்ப கவலைப்படணுமே தெரியுமா? உங்களுக்குள்ள மோட்டிவேஷன், உங்களுக்குள்ள ப்ரோக்ராம், உங்களுக்குள்ள யூடியூப் வசதி, உங்களுக்குள்ள ஃபேஸ்புக் வசதி, உங்களுக்குள்ள விரல் நுனியில தட்டின மார்க்கத்தை படிக்கிற வசதி எங்களுக்கெல்லாம் இருக்கல் உறவுகளே. எங்களை எல்லாம் மத்ரசால உருவாக்கினாங்க, ஓதி தந்தாங்க. ஏதோ அல்லாஹ் அருளால நாங்க இப்படி வந்தோமே தவிர உங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் நடக்குது. இன்றைக்கு மார்க்கத்தோடு உள்ள இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையான இளைஞர்கள் திசை மாறி போயிருக்கிறாங்க. ட்ரக்ஸும் பீடாவும் பாம்பராக்கும் அதுவும் இதுவும் இசையும் படமும் கூத்தும் கும்மாளமும் நிரந்தர வாழ்வு போல் ஒரு வாழ்வு உங்களை வாழ வைக்கிறவர்களே. ஈமானியர்களே, சவுதி அரேபியாவிலே ஒரு இளைஞன், மார்க்கம் உள்ள பூமி அது, நல்லா கேளுங்க, ஒவ்வொரு இளைஞனுக்கும் இதில் பாடம் இருக்குது. அங்கே ஒரு 10-15 இளைஞர்களுக்கு ஒருவர் தலைவர். தலைவர் என்று அவரது வேலை என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு மாசமும் 5ஆம் தேதி வைங்க, 5ஆம் திகதி ஆகிற நேரம் அவரோடு இருக்கிற 10 இளைஞர் 15 இளைஞர்களுக்கும் ஆபாச வீடியோ, போட்டோஸ், ஆடியோ, சட் அவ்வளவும் வந்துடும். ஒவ்வொரு மாசமும் 9:31னா 9:31க்கு சரியா 9:31க்கு ஆபாச வீடியோஸ், போட்டோஸ், ஆடியோஸ் அது எல்லாம் வந்துடும். திடீர்னு அதை இஷ்யூ பண்ற மௌத்தா போறான். மௌத்தா போனா முடியணும் தானே, மரணிச்சாச்சு. ஆனால் குறிப்பிட்ட நாள்ல வருகின்ற அதே மாதிரி அவ்வளவும் வந்து நிக்க பாக்குறாங்க. வந்து நிக்க பார்த்தா மார்க்கம் உள்ள பூமி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கோல்பாட்டே, அதான் மௌத்தா போய்த்தானே, உனக்கு வந்துச்சா, வந்துச்சு, உனக்கு வந்துச்சு, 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 எல்லாரும் சொல்றாங்க. ஒன் டைம் வளமையா வர மாதிரி போட்டோஸ், ஆடியோஸ், வீடியோஸ், ஆபாசம் எல்லாமே வந்தாச்சுன்னா, அப்படி அவன் தான் மௌத்தா போய்த்தானே, என்ன செய்யறான்? டக்குன்னு கஸ்டமர் கேர் கோல் போட்டுறாங்களா? போட்டா அங்க சொன்னாங்களாம், அவரு 2 வருஷத்துக்கு பணம் கட்டி இருக்கிறார், அல்லாவுக்காக நிப்பட்டுங்க, நிறுத்துங்க. 2 வருஷத்துக்கு பணம் கட்டி ஒப்பந்தம் செய்து எங்களோட பேச்சுவார்த்தை முடிச்சு எல்லாம் முடிஞ்சு அதை தடுக்கலாம். உங்களோட பக்கத்தால ரகசிய இலக்கத்தை, பாஸ்வேர்டை தாங்கண்டா யாருக்கே தான் தெரியும். உங்களோட பேங்க் பேலன்ஸ், உங்களுக்கு பேங்க்குக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்கும் இல்லையா, உங்களோட போனுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்குது, அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். உறவுகளே, நான் மரணிக்கணும், நீங்க மரணிக்கணும், என்னோட உங்களோட பாவமும் மரணிச்சிடணும்ன்றதை மறந்து விடக்கூடாது.